Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் 4ஆம் பாகம் 9ஆம் அத்தியாயம், கவிஞர் அறிஞரின் தற்பெருமை. அதில் காளிதாசனும் அம்பிகையும். காளிதாசன், பவபூதி, தண்டி இந்த 3 பேரில் யார் உசத்தி, அவர்களை எப்படி ரேங்க் பண்ணுவது என்று வாத பரீட்சைகள் மூலம் முடிவு கட்ட முடியவில்லை. அதனால் போஜன் எல்லாரையும் அம்பாள் சன்னிதானத்துக்கு அழைத்து கொண்டு போனான். அம்பாள் அசிரீரியாக முடிவு சொன்னாள். கபீர் தண்டி கபீர் தண்டி பவபூதிஸ்து பண்டிதக. தண்டியை கவி என்று சொல்ல வேண்டும். ஒரு தரத்துக்கு 2 தரமாக நிச்சயப்படுத்தி அப்படி சொல்லலாம். பவபூதியோ என்றால் பண்டிதர் என்க வேண்டும் என்று அர்த்தம் கொடுக்கும்படியாக சொன்னாள். பாண்டித்யம் அதிகமென்றால் அநேக விஷயங்களை பற்றிய அறிவு, பாஷையின் இலக்கணத்தில் நல்ல ஞானம் இருப்பது என்று அர்த்தம். ஆனால் இலக்கணம் வேறே, இலக்கியம் வேறே. கவிக்கு ரொம்பவும் விஷயம் தெரிந்து பாஷா சாஸ்திர ஞானம் நிறைய இருக்கணுமென்ற அவசியமில்லை. ஹிருதயத்தாலே எதிலோ ஒன்றிலே சின்ன விஷயமானாலும் அதிலே அப்படியே ஊறி ரசத்தை அனுபவித்து அதை பெரிய கிராமர் இல்லாவிட்டாலும் மதுரமான லலிதமான வாக்கிலே மற்றவர் ஹிருதயத்திலும் புகும் விதத்தில் நயமாக நகாஸ் செய்து சொல்கிறவன்தான் கவி. பாண்டித்யம் கவித்துவம் இரண்டும் சமமாக சேர்ந்திருந்தால் விசேஷம். ஆனாலும் அவை பொதுவாக கவி என்கப்பட்டவர்களில் வெவ்வேறு ப்ரொபோர்ஷனில் விகிதத்தில் தான் சேர்ந்திருப்பதை பார்க்கிறோம். சிலதைத்தான் பொயட்டிக் என்னும்படியாகவும் சிலதை ஸ்காலரி என்னும்படியாகவும் இருக்கிறது. இதிலேதான் தண்டியிடம் பாண்டித்யத்தை விட கவிதா ரசம் அதிகம் என்றும் பவபூதியிடம் கவிதா ரசத்தை விட அறிவின் கணம் அதிகம் என்றும் பொருள் ஏற்படும்படியாக அம்பாள் ரத்தன சுருக்கமாக தீர்ப்பு கொடுத்தாள். காளிதாசனை பற்றி இதில் எதுவும் இல்லை. அப்படியானால் தன்னை அவள் கவிஞன் என்றும் வைக்காமல் அறிஞன் என்றும் வைக்காமல் அடியோடு கழித்து கட்டிவிட்டாளா என்று அவனுக்கு பொத்து கொண்டு வந்துவிட்டது. அப்போதுதான் கவித்துவ சக்தியான சிந்தனைக்கும் வாக்குக்குமே எவள்தான் மூலமோ, எவளால்தான் காளிதாசன் ஆளானதோ அவளையே தூக்கி எறிந்து ஒரு வார்த்தை சொல்லிவிட்டான். நம்மை தூக்கி வாரி போடுகிற மாதிரி வார்த்தை சொல்லிவிட்டான்.
அப்படின்னா நான் யாருடி என்று திட்டி ஒரு வார்த்தை போட்டுவிட்டான். கோ அகம் என்று சமஸ்கிருதத்திலே கோபமாக கேட்டுவிட்டான். அவன் அவசரப்பட்டு விட்டான். தண்டியையும் பவபூதியையும் பற்றி சொன்னதோடு அம்பாளுடைய ஜட்ஜ்மெண்ட் முடிந்துவிடவில்லை. அதைத் தொடர்ந்து காளிதாசனை பற்றியும் அவள் சொல்வதற்குத்தான் இருந்தாள். ஆனால் ஒருத்தர் கவிஞர், இன்னொருத்தர் அறிஞர் என்று அவள் சொன்னவிட்டு இனிமேல் சொல்ல எதுவுமில்லை என்று காளிதாசன் அவசரப்பட்டு விட்டான். பரதேவதையை துச்சமாக வார்த்தை சொல்லிவிட்டான். அதற்காக அவள் கோபம் கொள்ளவே இல்லை. நம் குழந்தையை நாம் ஏதோ அலட்சியப்படுத்தி விடுகிறோம். ரொம்பவும் காரியமாயிருந்ததில் அது சொல்ல வந்ததை காதில் போட்டு கொள்ளாமல் இருந்து விடுகிறோம். அதனாலே அது கோபித்து கொண்டு போய் உம்மென்று உட்கார்ந்து விடுகிறது. அந்த குழந்தைக்காக அடுப்பிலே பக்ஷணம் பண்ணி கொண்டிருந்ததால் தான் நாம் அது சொல்ல வந்ததை கவனிக்காதது. பக்ஷணம் பண்ணியானதும் எடுத்துக்கொண்டு போய் உர் உர் என்று உட்கார்ந்திருக்கிற குழந்தைக்கு கொடுக்கிறோம். வேண்டாம் போ என்று வாரி நம் மூஞ்சியிலேயே அடிக்கிறது. அதனிடம் நமக்கு கோபமா வருகிறது. ராஜா பையிலே, உனக்கு இத்தனை ரோஷமா? உன்னை கவனிக்காத இந்த அசட்டு அம்மாவை நன்னா அடி என்று குனிந்து காட்டத்தானே தோன்றுகிறது. அம்பாளுக்கும் அவளுடைய குழந்தையான காளிதாசன் சீரியதில் கோபமே வரவில்லை. பெருமைதான் பட்டாள். நான் யாருடி என்று அவன் கேட்டதற்கு பதிலாக துவமேவாகம் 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 ந சம்சேக என்றாள். நீ நானேதான், நீ நானேதான், நீ நானேதான், இதில் சந்தேகமே இல்லை என்று ஒரு தரத்துக்கு மூன்று தரமாக சந்தேகத்துக்கிடமில்லாமல் சொல்லிவிட்டாள். நீ நானேதான் அல்லது நீயேதான் நான் என்று சொல்ல வேண்டும். துவம் ஏவ நீயேதான், அகம் நான். குறுக்கே சீறிக்கொண்டு இவன் கேட்டிருக்காவிட்டால் அவளாக என்ன சொல்லியிருப்பாளோ? ஒரு கவி நிஜமான கவி, இன்னொரு கவி அறிஞர் என்று சொன்ன அப்புறம் இவன் காளிதாசன் இரண்டும் பூர்ணமாகச் சேர்ந்த பண்டித கவி என்கிற மாதிரி ஏதாவது ட்ரிபியூட் பாராட்டு கொடுப்பதோடு நிறுத்தி கொண்டிருப்பாளோ என்னவோ. அவன் கோபத்தில் இடைமறித்ததாலேயே அவனை தானே என்று உச்சி கோடிக்கு உசத்தி சொல்லிவிட்டாள். பண்டிதர்களுடைய அறிவெல்லாம் அடங்கிய ஞானம் அவள்தான்.
ஞானானதா ஞான விக்கிரகா, ஞானமளிப்பவள், ஞான வடிவினல் என்று சகஸ்ரநாமத்தில் சொல்லியிருக்கிறது. கவிதா ரசத்துக்கும் அவள்தான் மூலம். தைத்திரியத்தில் பரமாத்ம தத்துவமாக சொன்ன ரசம் அவள்தான். ரசஞா ரசசேவதி, அதாவது ரசமறிந்த ரசிகை, ரசம் நிரம்பிய களஞ்சியம் என்று சகஸ்ரநாமம் சொல்கிறது. இப்படி இரண்டும் சேர்ந்திருப்பதில் தனக்கு சமம் தானே கூட யாரென்றால் காளிதாசன் தான் என்றாளாம். தான் இப்படி பாராட்டி சொன்னதில் ஏதோ ஒரு சமயம் தற்பெருமை என்றில்லாமல் எப்போது பார்த்தாலும் மண்டைகணம் பிடித்தவனாக காளிதாசன் ஆகிவிட்டால் என்ன பண்ணுவது? அப்படி ஆகிவிடக்கூடாது என்பதால் இன்னொரு சந்தர்ப்பத்திலே அம்பாள் அவனை ஒரு இறக்கு இறக்கவும் செய்தாள். இப்போது பவபூதிக்கும் காளிதாசனுக்கும் மட்டும்தான் போட்டி. இந்த சமயம் தராசிலே இரண்டு பேர் கவிதையையும் எதிரெதிர் தட்டுக்களில் வைத்து அம்பாள் ஆலயத்தில் எடை போட்டு பார்க்க தீர்மானமாயிற்று. ஏதோ ஒரு விஷயமாக போஜன் இரண்டு பேரையும் கவி பண்ண சொன்னதில்தான் எது உசத்தி என்று அவனாலும் சதசாலும் சீர்தூக்கி சொல்ல தெரியாமல் அம்பாள் சித்தத்துக்கு விட்டது. போஜனே ஒரே அளவான ஓலை நறுக்குகளில் இரண்டு பேர் கவிதையையும் எழுதி எதிரெதிர் தட்டுக்களில் வைத்தான். அம்பாள் தர்ம நியாயமாக கவிதைகளின் தரத்தில் சித்தத்தை செலுத்தியதில் பவபூதியின் தட்டு மேலாகவும் காளிதாசனுடையது கீழாகவும் போக ஆரம்பித்தது. அதாவது காளிதாசனுக்கே வெற்றி சேர இருந்தது. உடனே அம்பாள் கவிதைகளை மட்டும் நியாயமாக சீர்தூக்கி காட்டிவிட்டால் கவிகளை அநியாயமாக சீர்கெட்டு போக பண்ணுவதாகிவிடும் என்று நினைத்தாள். இப்போதும் காளிதாசனே ஜெயித்தால் அப்புறம் ரொம்பவும் மண்டை கணம் ஏறி வீணாய் விடுவான். அதே போல ரொம்பவும் சரக்கு உள்ள பவபூதியும் ஏற்கனவே கொஞ்சம் மறைமுக இறக்கலாக பண்டித பேர் வாங்கினது போதாதென்று இப்போது நேராக காளிதாசனுக்கு தோற்றுப்போனால் மனஸ் உடைந்து சீர்குலையும்படி ஆகும். இரண்டு குழந்தைகளையுமே இப்படி ஆக விடப்படாது என்று நினைத்தாள். சனகாலம்தான் அல்லது அதை விடவும் குறைவு. அம்பாளானதால் அதற்குள் இப்படி நினைத்து தராசு தட்டுகள் ஏறி இறங்குவதை மாற்றுவதற்கும் அந்த சனத்துக்குள்ளேயே ஒரு வழியை நிச்சயம் செய்து கொண்டாள்.
அழகுக்கு அழகு செய்பவளான பரதேவதை சர்வாலங்கார பூஷிதையாக இருப்பவள். அவள் தலையில் கேசத்தில் பின்னலின் உச்சியில் புஷ்பம் வைத்துக் கொண்டிருப்பது மட்டுமில்லை, காதின் மேலேயும் ஒரு புஷ்பத்தை செருகிக் கொண்டிருப்பாள். லலிதா சகஸ்ரநாம வர்ணனையில் இப்படி இருக்கிறது. கேசத்தில் சம்பகம், அசோகம், புன்னாகம், சௌகந்திகம் ஆகிய புஷ்பங்களை சூட்டி கொண்டிருப்பவள் என்று முதலில் வருகிறது. சம்ப காசோக புன்னாக சௌகந்திக லசத் கசா. அப்புறம் ரொம்பவும் மனசை கொள்ளை கொள்ளும் விதத்தில் செவிப்பூவாக கதம்ப புஷ்ப கொத்தை வைத்து கொண்டிருக்கிறவள் என்று வருகிறது. கதம்ப மஞ்சரி கிளுப்த கர்ணபூர மனோகரா. நம் கதை நடந்தபோது இம்மாதிரி கல்ஹாரம் என்ற குவளை மலரை அம்பாள் காதின் மேல் அணிந்து கொண்டிருந்தாள். பவபூதியின் தட்டு மேலே கிளம்பிய போது அந்த காது பூவை சரி செய்து கொள்கிறது போல் விரலாலே மெதுவாக அழுத்தி கொண்டாள். அப்படி பண்ணுவதிலேயே சாமர்த்தியமாக அந்த புஷ்பத்தில் இருந்த தேன் சொட்டை சுண்டிவிட்டு அது போய் நேரே பவபூதியுடைய ஏற்றின் மேலே விழும்படி செய்துவிட்டாள். கவிதா ரசம் என்று தேனை நினைத்துத்தான் சொல்கிறோம். மதுர ஸ்வரூபிணியான அம்பாளுடைய செவிப்பூவின் தேன் சொட்டு விழுந்த கணத்தில் பவபூதியுடைய கவிதையில் குறைந்த ரசம் மேக்கப் ஆகிவிட்டது. சட்டென்று அவனுடைய கவிதை தட்டு கீழே இறங்கி காளிதாசன் கவிதை உயரே போயிற்று. கவிஞர்களை எடுத்துக்கொண்டாலோ இதற்கு நேர்மாறாக பவபூதிக்கு உயர்வு கிடைத்தது. காளிதாசனை ஒரு இறக்கு இறக்கினதாக ஆயிற்று. ஆனால் உடனேயே காளிதாசனுக்கு அம்பாள் செய்த ட்ரிக் புரிந்துவிட்டது. எப்படி புரிந்தது என்றால், அவளே நானேதான் நீ என்று சொல்லியிருந்தாலோ இல்லையோ, அவள் வாக்கு பொய்க்குமா? அவளாகவே இருந்து அவளுடைய காரியத்தை புரிந்து கொண்டு விட்டான். உடனே இதை ஆசு கவிதையாக பாடியும் விட்டான். ஆனால் முன்னே அவசரப்பட்டு திட்டினானே, அப்படி திட்டியா பாடினான்? இல்லை, உண்மையில் சுப்பீரியராக இருந்த அவனுடைய கவிதையை அவள் மட்டப்படுத்தினதற்காக அவன் திட்டியிருந்தால் கூட தப்பு என்று சொல்ல முடியாது. ஆனால் இப்போது திட்டாமல் கொஞ்சம் கூட கோபப்படாமல், அகோமே சௌபாக்கியம், ஆஹா என்னுடைய பரம பாக்கியத்தை என்ன சொல்ல என்றே ஆரம்பித்து அம்பாளுடைய காதணியான கல்ஹாரத்தின் தேனால் அந்த பவபூதியின் கவிதைக்கு கணம் கொடுத்ததை பாடினான்.
அகோமே சௌபாக்கியம் மனச பவ பூதேச்ச பணிதம் தடாயாம் ஆரோப்பிய பிரதிபலதி தஸ்யாம் லஹிமணி கிராம் தேவி சத்ய ஸ்ருதி கலித கல்ஹார கலிகா மாதூலி மாதுர்யம் சிபதி பரிபூர்த்தியை பகவதி. நல்லறிவு உதித்ததாலேயே அதுவும் அவள் கிருபைதான். மனஸ் மாறி இப்படி பாடினான். நீயும் நானும் ஒன்று என்றவள் இப்போது பக்ஷபாதமாக பண்ணினாளென்றால் ஏன்? அவளை தவிர தான் வேறில்லை என்று இல்லாமல் தனக்கு அகங்காரம் தலை தூக்குகிறதே, அந்த கணத்தை இறக்கத்தான் பவபூதியின் பாடலுக்கு கணம் தந்தாள் என்று புரிந்து கொண்டான். அதனாலேயே இதை தன் பாக்கியமாய் நினைத்து பாடினான். அப்படியா விஷயம் என்று உடனே பவபூதி காளிதாசனுக்கு நமஸ்காரம் செய்ய காளிதாசன் போஜனிடம் சொல்லி பவபூதிக்கு 100 மத்த கஜங்களை சம்பாவனை செய்ய செய்தானாம். போட்டியும் பொறாமையுமாய் இருந்த இரண்டு மகா கவிகள் இப்படி ஒற்றுமையானதை தெரிந்து கொள்ள நம் மனசுக்கு மிகவும் சந்தோஷமாய் இருக்கிறது. அப்புறம் காளிதாசனுக்கு நல்ல அடக்கம் உண்டாயிற்று. அவையடக்கமாக அவன் செய்துள்ள ஸ்லோகங்களை பார்த்தால் தெரியும். உதாரணமாக ரகுவம்சத்தின் ஆரம்பத்தில் இப்படி ஒரு காவிய முயற்சியில் தான் இறங்கி இருப்பது ஏதோ ஒரு சின்ன படகை கொண்டு கடக்க முடியாத சமுத்திரத்தை கடக்க புறப்படுவது போலத்தான். ரகுவம்ச திலகனின் கதையை எழுதிய வால்மீகி போன்ற உயர்ந்த கவிகளே சாதிக்கக்கூடிய இந்த காரியத்தில்தான் முயற்சி பண்ணுவது நல்ல நெட்டையானவனே பறிக்கக்கூடிய பழத்துக்கு ஒரு குள்ளன் கை நீட்டி பார்ப்பது போலத்தான் என்று வினயமாக சொல்கிறான். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவா சரணம். இது போல தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, ஆன்மீக கதைகள், ஆதிசங்கரர் தொடர், ஸ்லோகங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.